உயர்கல்வியில் பெண்களின் பங்கேற்பு கடந்த நூற்றாண்டில் பெரிய மாற்றங்களைக் கண்டுள்ளது. ஏனெனில் ஆரம்பத்தில் பெண்கள் பல்கலைக்கழகங்கள் மற்றும் அறிவியல் உலகில் நுழைய முடியாமல் தடையடைந்த நிலையில் இருந்து, இன்று உலகளாவிய அளவில் பல துறைகளிலும் அதிகமான பிரதிநிதித்துவத்தை பெறும் நிலைக்கு வந்துள்ளனர். வரலாறாக, பெண்கள் பல்கலைக்கழக கல்வியிலிருந்து விலக்கப்பட்டனர், காரணம் சமூகத்தின் பாலின குறித்து நிலவும் எண்ணங்கள். ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் பெண்களின் உரிமை இயக்கங்கள் இந்த நிலையை மாற்றத் துவங்கின. இதனால் கல்விக் கொள்கைகளில் முக்கியமான திருத்தங்கள் ஏற்பட்டன. இன்று பல நாடுகளில் பெண்கள் முதுநிலை படிப்புகளில் ஆண்களை விட அதிகமாக சேர்க்கப்படுகின்றனர். மேலும் பிஹெச்டி மற்றும் பட்டமேற்பட்ட படிப்புகளிலும் அவர்களது பங்கேற்பு தொடர்ந்து உயரும் நிலையில் உள்ளது. இந்த மாற்றம் கல்வி, ஆராய்ச்சி, கற்பித்தல் மற்றும் நிர்வாகத் துறைகளில் புதிய பார்வைகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் இன்னும் பல சவால்கள் தொடர்கின்றன. விஞ்ஞானம், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் போன்ற துறைகளில் பெண்கள் குறைவாக பிரதிநிதித்துவம் பெறுகிறார்கள். கல்வித்துறையில் நியமனமும் பதவி உயர்விலும் பெண்கள் மீது மறைமுகமான பாகுபாடுகள் காணப்படுகின்றன. மேலும், குடும்பக் கட்டுப்பாடுகள் காரணமாக வேலை மற்றும் வாழ்க்கை சமநிலையை பேணுவது இன்னும் பெரும் சிக்கலாகவே உள்ளது. அதோடு, ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த பெண்கள் இனம், தரம், ஜாதி அல்லது மாற்றுத்திறனின் அடிப்படையில் கூடுதல் தடைகளை எதிர்கொள்கின்றனர். வளர்ந்து வரும் நாடுகளில் தரமான உயர் கல்வியை பெறுவது பொருளாதார, கலாச்சார அல்லது பாதுகாப்புச் சிக்கல்கள் காரணமாக இன்னும் சவாலாக உள்ளது. இதற்கேற்ப, உலகளாவிய கல்வி உதவித்தொகைகள், வழிகாட்டு திட்டங்கள் மற்றும் பாலின சமத்துவத்தை முன்னிறுத்தும் கொள்கைகள் இவ்விதமான வேற்றுமைகளை நீக்க முயலுகின்றன. முன்பு ஆண்களுக்கே எனக் கருதப்பட்ட துறைகளில் பெண்கள் முன்னேறி முக்கிய கண்டுபிடிப்புகளைச் செய்து பலருக்கும் முன்னோடிகளாக மாறியுள்ளனர். விமர்சனாத்மக சிந்தனை, பொருளாதார சுதந்திரம் மற்றும் சமூகப் பங்கேற்பை ஊக்குவிக்கும் உயர்கல்வி பெண்களை தங்கள் சமுதாயங்களில் மாற்றங்களை உருவாக்கும் சக்திகளாக மாற்றுகிறது. ஆனால் உண்மையான ஒருமுகச் சூழலை உருவாக்க கல்வி அமைப்புகளில் இன்னும் பல மாற்றங்கள் தேவை. பாலின சார்பற்ற நியமனம், ஒருங்கிணைந்த பாடத்திட்ட வடிவமைப்பு மற்றும் பாதுகாப்பான வளாக சூழல் ஆகியவை அத்தியாவசியமாகும். பல அடையாளங்களை ஒரே நேரத்தில் கவனிக்கும் இணைப்புசாரி பெண்ணியம் தற்போதைய சிக்கல்களை புரிந்து கொள்ளவும் தீர்க்கவும் முக்கியமாக உள்ளது. மொத்தத்தில், உயர்கல்வியில் பெண்களின் பங்கு பெரிதும் முன்னேறியுள்ள போதும், முழுமையான சமத்துவம் மற்றும் அதிகாரமளிப்பு நோக்கான பயணம் தொடர்கிறது. அதற்கு அரசியல் நிர்வாகிகள், கல்வியாளர்கள் மற்றும் சமூகம் ஆகியோர் தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ள வேண்டும்.